சந்திரசேகரம் சங்கர ரிஷி மண்டலம்.
பலே
நாம் ஆட்சி செய்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம், காமாட்சி ஆட்சி பீடம். தன்னாட்சி பொன்னாட்சி தன்னாட்சி அரசாட்சி, தன்னாட்சி பொன்னாட்சி தன்னாட்சி அரசாட்சி, கருணாமூர்த்தி தடம். சத்யம் சதாசிவம் சந்திரசேகரம் சங்கர ரிஷி மண்டலம்.
பலே.
Monitor voice. Sivan sir புராணம் வில்லிசை காவியம் பரிபூரணம் ஆனந்தம். பிள்ளைக்கு புரியனும் அறிஞரும் ரசிக்கணும் அறியார்க்கும் அவர் சொந்தமே. மூன்று மொழி கண்டு முக்தி வழி தந்து முக்கண்ணன் தவமாகிறார். கடவுளாய் வந்த அவர் கடவுளை நாம் காண, கடவுளாய் வந்த அவர் கடவுளை நாம் காண, கண்ணுக்கு சிவமாகினார். சத்யம் சதாசிவம் சந்திரசேகரம் சங்கர ரிஷி மண்டலம். சனாதன சாரம் சிவன் சார் பாதம் தந்தனத்தோம் நாதம். சத்யம் சதாசிவம் சந்திரசேகரம் சங்கர ரிஷி மண்டலம். ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய
ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர கமகோடி சங்கர காஞ்சி சங்கர கமகோடி சங்கர ஜெய ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர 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 ஹர ஹர ஜெய ஜெய.
ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர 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 சங்கர சங்கர. சத்யம் சதாசிவம் சந்திரசேகரம் சிவன் சார் பாதம் சரணம், சிவன் சார் பாதம் சரணம்.
தீர்மானம் இல்லை. வாங்க வாங்க வா. ஜெய ஜெய சங்கரா. ஸ்ரீ குருபியோ நமக. சிவன் சார் துணை. அல்ல தந்தனத்தோம் என்று சொல்லியே வெள்ளினில் பாட வெள்ளினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே.
தந்தனத்துவம் என்று சொல்லியே ஆமா தந்தனத்துவம் என்று சொல்லியே வெள்ளினில் பாட, வெள்ளினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆமா, நெஞ்சமும் நினைவுமாக நிரந்தரமானவரம்
நிரந்தரமான வரம்.
கொஞ்சமும் அவரை மறவோ பரமாச்சாரியா சிவன் சாரை குருவெனவே வணங்குகின்றோ.
ஆமா கொஞ்சமும் அவர்.
சிவன் சாரை சிவன் சாரை குருவெனவே.
ஆமா ஓ
தமிழுக்கு தன்னை தந்தார், இசைக்கும் தன்னையே தந்தார்.
இசைக்கும் தன்னையே தந்தார்.
யாரு யாரு? தமிழுக்கு தன்னை தந்தார், இசைக்கும் தன்னையே தந்தார்.
இசைக்கும் தன்னையே தந்தார்.
கவிஞர் சுப்பு ஆறுமுகம் தலைமுறையே தலைமுறையே தந்தனத்தோம் ஆமா தந்தனத்தோம் ஆமா தந்தனத்தோம் பாட வந்தோ.
ஆமா தந்தனத்தும் பாட வந்தோ.
ராமர் கைப்பட்ட வில்லு, கிருஷ்ணர் கீத கேட்ட வில்லு,
கிருஷ்ணர் கீதை கேட்ட வில்லு.
ஆச்சாரியாள் பரமாச்சாரியாள் தொட்ட வில்லு கரதீட்சை கரதீட்சை இங்கே வந்து பாடுதின்று.
ஆமா இங்கே வந்து பாடும் வில்லு.
வேறிருக்க வேறுக்குள்ள வேதம் போலும் சதாசிவம்.
வேதம் போலும் சதாசிவம்.
வேறிருக்க வேறுக்குள்ள வேதம் போலும் சதாசிவம்.
வேதம் போலும் சதாசிவம்.
ஓமுக்குள்ள ஓமுக்குள்ள ரிஷி சங்கரம்.
ஆமா.
ரிஷி சங்கரம் ஓங்காரம் சதாசிவம்.
ஓங்காரம் சதாசிவம்.
சூரியனுக்கு சந்திரன் போல, ராமனுக்கு பரதன் போல,
ராமனுக்கு பரதன் போல,
பரமாச்சாரியால் பரமஞானி பாசத்தம்பி நேசத்தம்பி சதாசிவம் சாச்சு தம்பி.
ஆமா. சதாசிவம் சாச்சு தம்பி.
Sri Sivan SAR Yoga Sabhai Maha Kumbhabhishekham.
மகா கும்பாபிஷேகம்.
மங்கள வில்லிசை முழக்கம் ஆன்மீக ஆன்மீக வரலாற்று வைபோகம்.
ஆமா. ஆமா, வரலாற்று வைபோகமே.
சிவசாகரம் பெற்ற தவ பயன் பேரு என்ன?
தவ பயன் பேரு என்ன?
சிவசாகரம் பெற்ற தவ பயன் பேரு.
படிக்கிறதுக்குள்ள இன்னைக்கு சொல்லிடுவோம். அதுதான் செய்தி பரப்பும் சாதனமாக நாங்கள் இருப்போம்.
ஆமா,
அந்த ஆவணப்படத்தை அனைவரும் தரிசியுங்கள்.
இருப்போம். ஆஹா,
அப்புறம் இப்போ ஒரு முக்கியமான மனுஷனை சொல்ல போறேன். நீங்க பரமா கிளாஸ் கொடுக்கணும்.
யாரு?
ஏன் தெரியுமா?
ஏன்?
பொதுவா நம்ம தெய்வத்திட்ட போய் சாமி எனக்கு ஒரு பிளாட் கொடு, சாமி எனக்கு ஒரு பங்களா கொடு, சாமி எனக்கு ஒரு வில்லா கொடு அப்படின்லாம் நல்லா கேட்டுட்டு இருப்போம்.
ம், ஆமா.
ஆனா சிவன் சார் வந்து யார்கிட்ட நிலம் கேட்டிருக்காருன்னா நம்ம வாசுதேவன் குடும்பத்திட்ட எல்லாம் கேட்டிருக்க.
யாரு? பலே பலே பலே.
ஆக கிடைக்குமா?
ஆஹா ஆஹா
எப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க ஐயா. இன்னைக்கு நான் பார்த்தோன்னே வீட்டுக்கே போக தோணல.
ஆஹா.
வாசுதேவன் குடும்பத்தார் 3.5 கோடி மதிப்புள்ள நிலத்தை யோக சபைக்கு வழங்கி இருக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே அரச பரம்பரையில் வந்திருந்தால் மட்டுமே அந்த குணம் இருக்கும்.
ம், என்றால் பலே பலே பலே.
என்னங்க, 11ஆம் நம்பர் வீடு செடி வளர்க்குறாங்க, 12ஆம் நம்பர் வீட்டில் பழம் விழுது, பழம் விழுந்தா எடுத்துக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா.
12ஆம் நம்பர் வீட்டில் அது கிளை இடைஞ்சலான்னு வச்சுக்கோயேன், கத்திரி வச்சு தெரியாம வெட்டுறான்.
ஆ, வெட்டினா ஆமா
11 12 ரெண்டு வீடு. இந்த நிலத்துக்குள்ளே இத்தனை ப்ராப்ளம் இருக்கு.
இருக்கும்போது
3.5 கோடியை கொடுத்திருக்கிற அவர் எத்தனை கோடி இன்பம்.
ஆ
அவருக்கு அந்த வார்த்தையை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன்.
பலே.
அப்புறம் சுட்டும் விழிச்சுடர் தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோன்னு அழகான பாட்டு எழுதினாரு.
ஆ, ஆமா.
யாரு? எங்க நெல்லையூர் பாரதி, மீசிக்கார பாரதி, ஆசியான பாரதி.
பாரதி. ஆஹா. ஆ,
சுட்டும் விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோன்னு பாட்டு எழுதினாரு.
ம், ஆமா
சூரிய சந்திரரோன்னு இருக்குல்ல, என்னடா வார்த்தை இது?
ஆமா. ஆ, ஆமா.
சூரியன் மகா பெரியவா, சந்திர சிவன் சாரு, சந்திரன் மகா பெரியவா, சூரியன் சிவன் சார், சூரி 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 சூரியன் நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் அமெரிக்கால இருந்து வந்துட்டார் ஐயா.
ஆஹா ஆஹா
ஆஹா, எப்பேற்பட்ட சூரியவர்!
ஆஹா.
அடேங்கப்பா, நியூஜெர்சி யுஎஸ்ஏல இருந்து சூரி அவர்களும் ஆர்த்தி சூரி அவர்களும் சங்கல்பம் செய்து இந்த கோவிலை பிரார்த்தனை செய்து உருவாக்கி இருக்கும் அந்த ரெண்டு தம்பதிகளுக்கும் அடியேனுடைய வணக்கத்தை அன்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ, பலே பலே.
எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல, எங்க இருக்கிறாங்க?
இருந்தார்கள் என்றால் என்னுடைய வணக்கத்தை நீங்கள் தெரிவித்து விடுங்கள்.
ஆஹா.
அடுத்து இப்ப நான் சொல்ல போறதா ரொம்ப அழகு.
ம். ம்.
கலைஞனுக்கு உரிய மரியாதை.
ஆஹா.
நம்ம என்ன நினைக்கிறோம், சிவன் சார் கைக்குள்ள நம்ம இருக்கணும்ப்பா, சிவன் சார் கைக்குள்ள பத்திரமா இருப்போம்.
ஆ. இருக்கணும்.
இப்படி LIC இருக்கும்ல, அந்த மாதிரி சிவன் சார் கைக்குள்ள நம்ம இருக்கணும், நம்ம இருக்கணும், நம்ம இருக்கணும்னு நினைப்பான்.
ஆமா. இருக்கணும். ஆமா.
உண்மைதான், நடக்கும் தான், நடந்துச்சு தான், நடந்துட்டு இருக்குதான்.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
ஆனா ஒருத்தர் கைக்குள்ள சிவன் சார் இருந்தாரு.
ஆ.
அவர் யார் தெரியுங்களா?
யாரு? யாரு?
சிலை செதுக்கிய சில்பி தண்டபாணி அவர்கள்.
பலே பலே. ஆஹா.
குழந்தையா, குழந்தை, குழந்தை, அவரோட குழந்தை அது.
ஆஹா. ஆ.
அப்படி ஒரு அன்பு.
ஆஹா.
இவர் கோவில் கட்டுறார், இவர் உதவியா நின்று அந்த நிலத்தை காட்டி கொடுக்கறதுக்கு அற்புதமான தேனம்பாக்கத்துல ஒரு உருவாக்கத்தை சொல்லி வாசுதேவனை இவற்றை மீட் பண்ண வைக்கிறார் நம்முடைய ரமணன் சார். ஆக என்ன ஒரு அழகான சங்கல்பம். அந்த சிற்பி தண்டபாணியின் கையில் அழகான சிவன் சார்.
பலே.
இன்னைக்கு அந்த தம்பி எனக்கு வாலண்டியர் அழகா அந்த போட்டோவை காமிச்சார்.
ஆஹா.
அப்படியே வணக்கம் செலுவித்தேன். ஆனால் இப்பேற்பட்ட அருமையான வில்லிசையை நடத்தக்கூடிய வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய விஷயத்தை சொல்லிட்டு அவருடைய குலப்பெருமையும் குணப்பெருமையும் சொல்றதுக்கு முன்னால சிவன் சாருடைய நாதத்தில் தானே உலகமே இருக்கிறது.
ஆஹா. ம். ம். முன்னால ஆமா.
ஏணி, அதாவதுங்க ஏணிப்படிகளில் மாந்தர்கள் ஏழு இறக்கினார், ஏழு எழுதினார், ஏழு எழுதினார். ஏணி ஏன் சார் ஏணிப்படி எழுதினார்?
ஏன் சிந்தி.
கொஞ்சம் சிந்திக்கணும். வில்லுப்பாட்டை எப்பவுமே யாரும் சொல்லாததை சொல்லணும், அதுதான் அழகு.
ஆமாங்க. ஆமா.
அப்பா அந்த ரூட்டு தான் எடுப்பாங்க. ஏன் ஏணிப்படி ஏணிப்படி ஏணிப்படின்னு யோசிச்சு பார்த்தேன்.
ஆஹா. ஆ.
மகாபெரிவாளும் சரி, சிவன் சாரும் சரி, அவதாரம் செஞ்சவா.
ம். சரி. ஆஹா.
அவதாரம்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
மேலிருந்து கீழே இறங்கி வருதல்.
இறங்கி வருதல்.
இறங்கி வரும்போதே ஏணிப்படி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டாரு. அந்த ஏணிப்படிகளை மக்களுக்கு சொல்வதற்காகத்தான் செல்லுங்கள், முக்தி அடைவதற்கு இதுதான் வழி என்று ஏணிப்படிகளில் மாந்தர்கள் என்ற ஒரு அற்புதமான அனுபவம் நூலை நமக்கு சிவன் சார் கொடுத்திருப்பதை நீங்கள் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கொண்டு, இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க ஒரு பாட்டு கேட்க போறீங்க.
ஆஹா. ம். படிக்கணும். ஆஹா. என்ன? ஆஹா.
அதாவது இங்க பாட்டு எழுதுவது என்பது, சில பாட்டெல்லாம் எழுதினீங்கன்னா விளக்கேத்தன மாதிரி இருக்கும்.
ம். ஆமா.
எவ்வளோ பாட்டு இருக்கு? பாரதியாரோட பாட்டு எடுங்க, தீட்சிதர் பாட்டு எடுங்க, நிறைய பாட்டு இருக்கு. சங்கீத கச்சேரி நிறைய கேட்டுட்டீங்க நீங்க, அதெல்லாம் நான் சொல்லி மாளாது. ஆனா பாட்டு எழுதினால் விளக்கு ஏற்றியது போல இருக்கணும், பின்னால வழக்கு வரக்கூடாது.
எழுதினால் ஆமா, வழக்கு வரக்கூடாது.
ஏன்பா இந்த வார்த்தையை போட்டேன்னு?
ஆ.
ஏன் தெரியுமா?
ஏன்?
பாரதியார் எழுதிய பாடல்கள் அந்த காலத்தில் பரிச்சயமாச்சோ இல்லையோ, இன்னைக்கு ஆகுது.
ஆ. ஆகுது.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
பாரதியார் ஓம் போட்டு பாட்டு எழுதுவாரியா. எங்க ஊருக்காரரு, எல்லா ஊருக்காரன் தான்.
ஓ. ஆஹா. ஆமா.
அவருக்கு ஒரு பக்தி உண்டு, ஓம் பராசக்தி.
என்ன? ஓம் பராசக்தி.
குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருந்தா ஓம் பராசக்தி, எல்லாரையும் சக்தியாக பார்த்தார்.
ஓம் பராசக்தி.
அவர் ஓம் போட்டு எழுதியதனால் இன்றைக்கும் சுட்டும் விழிச்சுடதான் பாடுகிறோம்.
ஆஹா. எழுதியதால் நிற்கிறது.
நாம எங்க தெரியுமா எழுதுறோம்?
என்க?
ரூம் போட்டு எழுதுறோம் சார். அந்த அளவுக்கு தான் தரம் இருக்கு.
அவ்வளவுதான்.
டெங்கு கொரோனா ஃபீவர் வந்தது போல ஆகிவிட்டது.
ஆமா.
அதனால் சிவன் சார் யோக சபையை நீங்கள் எல்லாம் சேர்ந்து கட்டிவிட்டீர்கள்.
ஆஹா.
அதற்கு ஒரு பாட்டு கட்ட வேண்டாமா?
ஆமா.
ஏழை கவிஞன் சுப்பு அறுமுகம் ஐயா, அந்த ஏழை கவிஞனின் அன்பு மகள் இந்த பாரதி திருமகன்.
ஆஹா.
இந்த அன்போடு பாட்டு எழுதுவதுக்கு மூளைதான் வேணும், கொஞ்சம் பேனா வேணும், அதுல கொஞ்சம் மை வேணும், அதிகமா.
பலே. ம். ஆமா. மை வேணும்.